Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான டின்னர் மெனு என்ன அப்படின்றத வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all. So சில பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில் வந்து tiffin item or dinner menu பண்ண சொல்லியிருந்தீங்க. மார்னிங் எல்லாம் ஃபுல் எனர்ஜியாக இருக்கும், 5 டிஷ் கூட பண்ணுன்னு சொன்னால் பண்ணிடுவேன். இந்த சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஏண்டா டின்னர் வருதுன்னு இருக்கும். ஸோ சிம்பிளிஃபைட் மெத்தடில் ஒரு டின்னர் பண்ணுவேன் நான். ஒரு ஃபியூ டேஸ் உங்களுக்கு டின்னர் மென்யூஸ் காமிக்கிறேன். இன்னைக்கு வந்து இடியாப்பமும் அதுக்கு வந்து வெஜிடபிள் ஸ்டூவும் காமிக்கிறேன். எங்களுக்கு வந்து idiyappam வந்து இங்கே நியர்பைல ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அது சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறமா idiyappam, ஆப்பம் இதெல்லாமே மாஸ் லெவலில் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ that பத்து பத்தா போட்டு பாக்கெட்டில் கொடுப்பாங்க. வேணும்னா நம்ம எவ்வளோ சொன்னாலுமே பார்ட்டிக்கெலாம் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்ம. அந்த மாதிரி ஒரு இடத்துல கிடைக்கிறது. நான் அங்கேருந்து ரெகுலராகவே இடியாப்பமும் ஆப்பம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிப்பேன் நான். அவசர தேவைக்கு வாங்கிக்கலாம், நமக்கு பண்ண முடியல சட்டன் வேணும்னாக்க போய் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி idiyappam இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வெஜிடபிள் ஸ்டூ உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஈஸி மெத்தட்லயே பண்ணலாம். ஸோ உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி டின்னர் மெனுவில் இடியாப்பத்துக்கு நான் வெஜிடபிள் ஸ்டூ தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் யூஸ்வலி காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நான் முள்ளங்கி எடுத்திருக்கேன், ஒரு கேரட் எடுத்திருக்கேன், 2 நூல்கோல் எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். வேணும்னா இதில் உருளைக்கிழங்குலாம் ஆட் பண்ணிக்கலாம். ராத்திரி பொழுது கொஞ்சமாக தான் செலவழியும், அதனால் நான் இவ்வளோ காய்கறிகள் தான் எடுத்துன்னு இருக்கேன். வதக்கரைச்ச ஒரு வெங்காயம் போட்டுப்பேன். வேண்டான்னா நீங்கள் வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு 10 முந்திரி பருப்பு அரைச்சி விடுறதுக்கு. வேக வைக்கிறச்ச அந்த காய்கறிகள்லாம் வேக வைக்கிறச்ச பட்டை, லவங்கம், ஏலக்காய், வேறு எந்த மசால் பொடியும் வேண்டாம். இப்போ இந்த கசகசாவை கொஞ்சமாக ஜலம் வச்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். முந்திரி பருப்பையும் கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் நேரம் ஊறின்னு இருக்கட்டும். நம்ம இப்போ காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துன்னு வரலாம். இப்போ வெஜிடபிள் ஸ்டூக்கு காய்கறிகள்லாம் கட் பண்ணிண்டாச்சு. இப்போ எல்லா காயுமே நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதை நேராக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் நேரவே கொஞ்சம் ஜலம் ஊற்றி வானொலியில் பண்ணி வேக விட்டுக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன், இது எல்லாத்தையுமே ஜஸ்ட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்க போகிறேன். நான் ரொம்ப குழஞ்சி அந்த மாதிரி இல்லாமல். இன்றைக்கி நான் நூல்கோல் இப்போ தான் போய் வாங்கின்னு வந்தேன். 160 ருபீஸ் கேஜின்றாங்க. பயங்கர விலையாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எல்லா இடத்துலையும் அதான் விலையான்னு கமெண்ட்டில் போடுங்க. எல்லா காய்கறியுமே இப்போ விலை ஜாஸ்தியாக இருக்குது. கேப்சிகம் கூட ரொம்ப விலை ஜாஸ்தியாக தான் நேற்றுக்கு பார்த்தேன். ஸோ இப்போ இதுக்குண்டான கொஞ்சமாக ஜலம், ஜாஸ்தி வேண்டாம்.
இவ்வளோ தண்ணி வச்சா போதும். அந்த ஸ்ட்ரீம்லேயே அது குக் ஆகட்டும். ஏன்னா பார்த்திங்கன்னா நான் இப்போ தேங்காய் பால் கூட எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா. இப்போ நம்ம காயெல்லாம் ஜலம் குத்தின்னு இருக்கோம் இல்லையா, அதுலேயே ஜஸ்ட்டு ஒரு பீஸ் பட்டை எடுத்துட்டுருக்கேன். ஒரு 3-4 லவங்கம், ரெண்டே ரெண்டு ஏலக்காய், இதையும் சேர்த்து குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். குக்கர் சவுண்டு வரத்துக்குள்ளே இந்த கசகசாவையும் முந்திரி பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ முந்திரி பருப்பு கசகசாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். பர்பஸ் ஆஃப் this வந்து ரிச்னஸ் கொடுக்கும், க்ரீமியாக இருக்கும், ப்ளஸ் திக்கனிங் ஏஜெண்ட்டாக ரியாக்ட் பண்ணும் கேஷ்யூஸ். ஸோ அதனால தான் அதை அரைச்சின்னு இருக்கேன். இப்போ காய்கறிகள் வச்சுருந்த குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வாணலி வச்சுன்ட்டேன். இதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் குத்திக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் சுட்ட கையோட இதில் வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்துட்டுருக்கேன். 3 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துட்டுருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். கார்லிக் வேண்டான்னாக்கா வெறும் ஜிஞ்சர் பேஸ்ட் கிடைக்கும், இல்லைன்னா இஞ்சியை கீரி கூட இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வேண்டான்னாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம். வா, தேங்காய் எண்ணெய் வச்சு இந்த காய்கறிகள் வதக்கச்ச அப்படி ஒரு அமேசிங் வாசனை வருது. ஸோ இதோட இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்குற வேலைக்கு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா காய்கறிகள் இதோட சேர்த்துன்றலாம். இதுக்குண்டான உப்பை போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வர ஆரம்பிச்செடுத்து இப்போ வேக வச்ச காய்கறிகளை இதோட ஆட் பண்ணிக்கலாம். காய்கறிகள் நல்லா வெந்திருக்கு.
சப்போஸ் உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கனாக்கா இந்த பட்டை லவங்கம் எல்லாத்தையும் எடுத்துருங்கோ. காரணம் என்னென்னா சம்டைம்ஸ் அது சாப்பிட்றச்ச வந்தால் பிடிக்காது. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு சுத்தமாக பிடிக்காது. நான் யூஸ்வலாக என்ன பண்ணிவிடுவேன், பட்டை லவங்கம்லாம் வேக வச்சாக்கா அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொட்டுற நேரத்தில் நான் அதை எடுத்து தனியாக அப்படி வச்சுடுவேன். ஹஸ்பண்ட் சும்மா சாப்பிட்றச்சு இரிட்டேட்டிங்காக இருக்குன்றுவார் உடனே. இப்போ இந்த முந்திரி பருப்பு கசகசாவை இதோட அரைச்சி அதை வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் அடுப்பை சின்னதாக வச்சுடுவோம். உப்பு போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு மேலே வேறு ஒரு சாமானும் கிடையாது. தேங்காய் பால் ஆட் பண்ணணும். கொஞ்சம் காரம் வந்து இதில் இறங்கட்டும். கொஞ்சம் ஒரு சின்ன கொதி வரட்டும். இப்போ லேசாக கொதி வர ஆரம்பிச்சுடுத்து நம்ம தேங்காய் பாலை இதோட ஆட் பண்ணிடலாம். கெட்டி பால் இது. நான் யூஸ்வலி இந்த பிராண்டட் ஐட்டம் இருக்கு இல்லையா, ரெடிமேட் தேங்காய் பால், அதை தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுவே ரொம்ப நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் எஃபர்ட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஜென்ரலாகவே டின்னர் டைம் வந்துடுத்துனா எனக்கு ஃபுல் எனர்ஜியும் ட்ராப் டவுன் ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஈஸி மெத்தடாக உள்ள ஐட்டங்கள்லாம் பண்ணிக்கிறது ராத்திரிக்கு. ஜஸ்ட்டு ஒரு பபுள் வந்துடுத்துன்னா ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு வெஜிடபிள் ஸ்டூ ரெடி ஆகிடும். Vegetable stew is ready. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். பார்த்திங்கனாக்கா idiyappam வந்து நான் ரெடிமேடாக தான் வாங்கிக்கிறேன். இங்கே ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது, அதுலேருந்து கிடைக்கும். இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப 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 ஃபஸ்ட் கிளாஸ் இடியாப்பமாக இருக்கும். பார்த்திங்கன்னா டோட்டலி 10 idiyappam வரும். இதில் ஒரு பாக்கெட் வாங்கினா போருமா இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் வாங்கின்னு வந்து. இதை அப்படியே ஒரு 30 செகண்ட்ஸ் மைக்ரோவேவில் வச்சிட்டிங்கனாக்கா அவ்வளோ சாஃப்டாகிடும். ஸோ இப்போ ஒரு இடியாப்பத்தோட சைஸ் இப்படி இருக்குது இல்லையா, நான் இதை உங்களுக்கு மைக்ரோவேவில் வச்சுட்டு காமிக்கிறேன். இது ஜஸ்ட்டு மைக்ரோவேவில் வச்சு எடுத்துட்டோன்னா ஆவி பறக்க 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 நமக்கு இடியாப்பமும் ரெடி ஆகிடுத்து. பவுலில் அழகாக ஸ்டூ வச்சுட்டு இடியாப்பத்தையும் சூடாக இருக்குது, அப்பாடா, நல்லா அழகாக ஆவி பறக்க நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அமேசிங்காக இருக்கும். ஸோ இன்றைக்கு உண்டான idiyappam vegetable stew is ready. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.